அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் Guna Rabbit Farm reiki Guna. இந்த வீடியோவில் வந்து நம்ம கேசவர்தினி ஹேர் ஆயிலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதே நேரத்தில் reiki hair oil, rabbit hair oil, herbal hair oil, அது எல்லாமே நீங்கள் எதை கேட்டாலும் வந்து எங்ககிட்ட ரெய்கி ஹேர் ஆயில்ன்ற பேரில் கிடைங்க. நாங்கள் வந்து முயல் பண்ணையாளர்ன்றனால எங்ககிட்ட வந்து முயலும் உங்களுக்கு தேவைப்பட்ட வளர்ப்புக்கு தாராளமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நேரடியாக எங்களுடைய பண்ணைக்கு வந்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துன்றது கேசவர்தினி ஹெர்பலுங்க. இது வந்து தலைமுடிகளின் அரசின்வாங்க, the queen of the herbal. அதாவது வந்து the queen of the hair care ஹெர்பல்னால் வந்து கேசவர்தினி ஹெர்பல் தாங்க. கேசவர்தினி ஹெர்பல் போட்டு ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுனால வந்து சும்மா ஒரு 4-5 இலைகளை போட்டு நம்ம கேசவர்தினி ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லி விற்கக்கூடாதுனால நாங்கள் வந்து நிறைய பிளான்ட் உற்பத்தி பண்ணி நிறைய வந்து போடுறோம். காரணம் என்னென்னா பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து எல்லா மூலப்பொருட்களும் வந்து நாங்களே உற்பத்தி செய்கிறதுனால எங்களால் வந்து குறைவான விலையில் 100% தரமான ஹேர் ஆயிலாக தயார் பண்ணி கொடுக்க முடியுதுங்க. உங்களில் யாருக்காவது வந்து தரமான ஹேர் ஆயில் முழுக்க முழுக்க பசுமையான மூலிகைகளை பயன்படுத்தி தரமான முறையில் தயாரிக்கப்பட்ட ஹேர் ஆயில் வேணும்னா தாராளமாக எங்ககிட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு பாட்டில் வாங்கி 1 மந்த்து பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க உங்களுடைய நண்பர்களுக்கு. சரி, இந்த ஹேர் ஆயில் வாங்கி பயன்படுத்துவோம். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து பலவிதமான ஹேர் ஆயில் வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க. அதில் ரிசல்ட் இருக்குமோ இருக்காதோ உங்களுக்கு தெரிய தெரியாது. ஒரு ஒரு ஹேர் ஆயிலாக மாறி மாறி போகிறத விட உங்கள் வீடியோவிலே காட்டிடுற மாதிரி எல்லாம் ரோஸ்மெரிங்க. இது வந்து பசுமையான இலையில தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இது போல் நான் இந்த வீடியோவில் வந்து இது வந்து இண்டிகோ பிளான்ட்டு, இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து கேசவர்தினி பிளான்ட்டு காமிச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா முக்கியமான ஹெர்பலுங்க. இதெல்லாம் நாங்களே உற்பத்தி பண்ணுறதுனால தான் பார்த்தாச்சுன்னா எங்களால் வந்து குறைந்த விலையில் கொடுக்க முடியுது. நாங்கள் ஒரு முயல் பண்ணையாளன்றதுனால முயல் இறைச்சிக்காக பயன்படுத்த சொல்ல வந்து முயல் ரத்தம் வந்து எங்களுக்கு வந்து இலவசமாக தான் கிடைக்குது. அதனால் வந்து முயல் ரத்தம் ஆயில் வேணும்னு கேட்குறவங்களுக்கும் இவ்வளோ மூலிகைகளும் பயன்படுத்தி நாங்கள் முயல் ரத்தமும் நாங்கள் கலந்து கொடுப்போங்க. அதே நேரத்தில் பார்த்தாச்சுன்னா நாங்கள் வந்து மரசக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. மரசக்கு தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பாதாம் oil, olive oil, rosemary oil, கடுகு எண்ணெய், விளக்கெண்ணெய், இது போன்ற பல வகையான எண்ணெய்களை கலந்து தான் நாங்கள் ஹேர் ஆயில் தயார் பண்ணுறோம். அதனால் வந்து தரமான ஹேர் ஆயிலாக தயார் பண்ணி பயன்படுத்துகிறவங்களுக்கு கொடுக்கணுன்றது எங்களோட நோக்கங்க. நன்றி, வணக்கம். நாங்கள் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி வசதி கிடையாதுன்றதை இந்த வீடியோவில் சொல்லிடுறேங்க. எங்களுடைய சேனல் நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இந்த சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.